இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகப்பிரபஞ்ச மகாசபையிலே ஜெகமால ஜெகதீசனோட அகதீசன் அமர்ந்து ஒட்டுமொத்த உயர் கணங்கள் எல்லாம் உயர் லிங்கத்திலே சிவலிங்கத்திலே சித்தலிங்கத்திலே சிவமாய் அமர்ந்த சிவப்பிரபஞ்சமாய் அமர்ந்த அற்புதமான தலமதிலே ஆற்றல் மிகுந்த பரிவார பேராற்றல்களாய் பிரபஞ்ச ஆற்றல்களாய் பரிவார தெய்வங்கள் அமர்ந்திருக்க ஒட்டுமொத்த சபைதனை உயர் நெற்றி பொட்டிலே சுழிமுனையிலே வைத்து ஆனை முகன் அற்புத பெருமகன் ஆற்றல் கொண்டவன் அருஞ்சபை பெருஞ்சபை பெருமகா சிவமகா சித்த அகத்திய வாலை சித்த சபை அமர்ந்த கன்னி மூல கண நாதனை வணங்கி அவன் சூழ் அமர் தவம் இருக்கின்ற முதலாசி அருள்கின்ற ஔவையை ஞான பிராட்டியை ஞான மூலாட்டியை வணங்கி ஞான பெரும் கடலாய் அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அன்னையின் திருவடி தொட்டு வணங்கி உயர் ஆற்றலாய் உன்னத ஆற்றலாய் உயர் மகா சபையின் ஆற்றல் அறிந்து அதன் மகத்துவம் அறிந்து தாமிர வருணி தலமதிலே தவம் கண்ட அற்புதமான சித்தனாம் விஸ்வமித்ர மகரிஷி வந்து அமர்ந்த அற்புத தலந்தனை அவன் இடந்தனை வலம் வந்து வணங்கி காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளை வென்றவனே உயர் மகாவீரன் என்கின்ற அத்தகைய உயர் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றி தன் நாமமாக கொண்டமர்ந்த மகாவீரரை வணங்கி சிறுமலை என்ற போதும் அது உயர் உன்னத மலையாக உத்தம ஆற்றல்கள் சூழ்ந்திருக்கின்ற மலையாக பொதிகை தொடர்பு தலமாக இருக்கின்ற குருமலையிலே இருந்து பொய்யா மொழி உரைக்கின்ற ஐயனின் அத்தகைய திருவருள் பரவி நிற்கின்ற அற்புதமான தலமதிலே இருந்து சபை நோக்கி வந்து அமர்தமம் இருக்கின்ற தவசி தம் பிரானை வணங்கி தவசிவ யோகிகளை எல்லாம் சித்த பெரும் கூட்டங்களை எல்லாம் சிவ வனத்திலே தவம் இருக்கின்ற உயர் உன்னத ரிஷிகளை எல்லாம் உயர் மகா ஆற்றல் மிக்க அத்தகைய நுழைவு வாயிலே சிவ சபையின் அற்புதமான சிவவன நுழைவு வாயிலே அமர்ந்திருக்கின்ற சர்ப்பசித்தனாம் பாம்பாட்டியை வணங்கி அவன் திருவடி தொட்டு திருத்தால் பணிந்து வணங்கி சிவசபையின் அத்தகைய உயர் உன்னத நுழைவு வாயிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அருணகிரிநாதனை வணங்கி அற்புத கணங்களையெல்லாம் வணங்கி அரும் சபையை வலம் வந்து காத்தருண்ட திருநிலை செல்வியாக உயர்நிலை செல்வியாக முப்பெரும் செல்விகளின் ஆற்றலை ஒருங்கே கொண்ட உயர் செல்வியாக சித்தர்களின் தலைவியாக சிவரூபிணியாக அன்னையின் வடிவமாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான பாலதிரிபுர சுந்தரியாம் பாலாக்னியாம் வாழை தேவியை வணங்கி வரமருளும் மகாசபையின் எல்லைதனை வலம் வருகின்ற வெண்புறவி சூழ 61 21 படை நிலைகளுடனே வலம் வருகின்ற வலதுடை சாஸ்தாவை வணங்கி வரமருளும் மகா சபையிலே வரம் கேட்டு வந்து அமர்ந்த சைவ நிலையிலே அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பண்ண சாமிதனை வணங்கி சபை கொடிமரத்தில் நற்கொடிமரத்தில் இயல்பு கொடிமரத்தில் சூட்சம கொடிமரத்தில் அமர் தவம் காணும் அத்துணை ஆற்றல்களையும் வணங்கி இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திரனையும் வணங்கி தேவர்கள் போற்றும் மகா சபையிலே தேவாதி தேவன் சிவன் அமர்ந்த அகத்திய பெருஞ்சபையிலே அற்புதம் நிகழ்த்துகின்ற அரிய மாற்றத்தை உயர் மாற்றமாம் உன்னத மாற்றமாம் உயர் யுகத்தை மலரச் செய்கின்ற பணி செய்கின்ற அரும் சபையை அற்புதமாக மீண்டும் வணங்கி இயல்பு கொடிமரத்திலே மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற நந்தியம் பெருமானையும் கருட பகவானையும் வணங்கி கருணை அருளும் மகா சபையிலே தென்திக்கு நோக்கி கருணையின் வடிவாக கந்தனின் உருவாக 27,000 கோடி லோகங்களை உள்ளடக்கி அற்புதமாக நல்லாட்சி பேராட்சி பிரபஞ்ச ஆட்சியை தன் கரங்களிலே அற்புதமாக பெற்று முடி சூடி அமர்ந்திருக்கின்ற திரு முருகப் பெருமானை சரவணனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேலனை வேல் பகிர்வு தலமதிலே அமர்ந்திருக்கின்ற வேலவனை 27,000 கோடி லோகங்களையும் ஆண்டு கொண்டிருக்கின்ற அற்புத அரசை பணிந்து அவன் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி உயர் சபையின் உன்னதமான வளாகங்களை எல்லாம் வலம் வந்து வணங்கி அற்புதம் நிகழ்த்துகின்ற அனைத்தையும் வடிவமைத்து ஓம் அகதீசாய நமக என்கின்ற உயர் நாமத்திற்குள்ளே ஒட்டுமொத்த சபையின் நாமங்களை எல்லாம் ஒருங்கே அமைந்து ஒருமித்த நிலையாய் அமர்ந்திருக்கின்ற ஆசானை அப்பனை ஐயனை அகத்தியனை திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் வணிந்து வணங்கி இறை நூல் வழியாக உயர் நூல் வழியாக உன்னத சிவ பொக்கிஷத்தின் வழியாக சிவமுனியே சிவசபை கண்டவனே சித்த சபை கொண்டவனே அகத்தியமாய் மிழுகின்ற ஜெகத்தியமே வருக வருக என அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு வந்த மாந்தர்கள் வழிவிட்டு அவர்கள் அமர்வதற்கு உண்டான அத்தகைய கணங்களை ஒதுக்கி அவர்களுக்கு அமர்வதற்கு உண்டான அற்புத தளம் கொடுக்க அகத்தியத்திடம் பணிந்து நிற்கிறோம், ஜெகத்தியத்திடம் வணங்கி நிற்கிறோம். அகத்தியமே வருக, அனுமதி நல் அனுகிரக தவ ஆசி அருள்க. ஓம் அகத்தீசாய ஜெகதீசாய நமோ நமோ நமக.
ஈர் மூன்று பொறி நிலைகளின் ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட ஒரு நெறி நிலையாய் அமர்ந்த சபைதனில் அரிசிவ நாமமதை ஒரு பொறியில் அமர வைத்த சித்தனவன் அமர்ந்த சபைதனிலே சிவசபை ஆசானாய் அமர்ந்த அவன் சபைதனிலே அகத்தியன் யாம் அருநிலை கொண்டவனை ஒரு நிலையாக்கி அழைத்து வந்து அமர வைத்திருக்கும் சித்தனோடு இணைந்திருக்கும் சித்தகணங்களின் தலைவனாய் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓர் ஆற்றல் அது பேராற்றல். ஈரேழு 14 லோகங்களையும் ஆற்றல் ஒரு சிவ ஆற்றல் என்னும் நிலைக்குள் அவ்வாற்றலுக்குள் தவம் கண்ட தவசீலன் சபைதனிலே தவம் காண அகத்தியன் யாம் அனுமதி நல்கி வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனவன் இல்லால் சீடன் உள்ளமர் தவம் காணும் வேலைதனில் அருநிலை கொண்டவன் எழுநிலையாய் எழுந்து நின்று அற்புதமாக ஆசி வழங்கும் ஆற்றல் கொண்ட சபைதனிலே அவன் முன் அமர்தவம் காணும் சீடர்களுக்கு நல்ல அனுக்கிரக ஆசி வழங்க சஷ்டி நாயகனின் அருள் தளபதியாம் இடும்பனை அழைத்து வந்து அமர வைத்திருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடும்பன் உள்வந்து அமர்ந்து அருள் நிலை காணும் தவமதை நெறிநிலையாய் மேற்கொள்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேளைதனில் தவம் காண கொடிமர நிலையிலிருந்து ஏற்றம் கொண்ட அனுக்கிரக நிலைகளெல்லாம் வந்து ஆசிகள் வழங்குகின்ற அற்புதமான சூழல் நிலவும் வேளைதனில் மணி ஓசை எழுப்பும் சாதன நிலைகளிலிருந்து கீழ் திசையாக ஒவ்வொருவரும் 3 அடி நிகழ்த்தி தம்பதியர் ஒன்றாக 3 அடி நிகழ்த்தி சித்தனோடு ஆகம நிலைதனை நிறைவேற்ற அகத்தியன் யாம் அருநிலை கொண்ட ஆற்றல் கொண்டவன் தளபதி இடும்பனுக்குள்ளிருந்து ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் இடும்ப பேராற்றலை போற்றி போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. சரவண பவாய.